இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று இன்று நாம் பார்க்கக்கூடிய ஆசனம் பெயர் மலாசனம். மலாசனம் செய்வதற்கு முன்னால் சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். எளிய பயிற்சி செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்லும் பொழுது ஒரு பதினைந்து அல்லது ஒரு இருபது எண்ணிக்கை செய்ய இருக்கிறோம். செய்து முடித்துவிட்டு சிறிது ஓய்வு எடுக்க இருக்கிறோம். சிறு ஓய்வுக்கு பின் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். அந்த இடைவெளியில் ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்று பார்க்கக்கூடிய பழம் பெயர் நொணாப்பழம். இது வந்து காட்டிலலாம் கிடைக்கும், கிராமத்துலலாம் கிடைக்கும். அந்த பழத்தை பற்றி நாம் இன்றைக்கி தெரிஞ்சிக்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடியே சில சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். காலை அப்படி நீட்டிக்கிட்டு காலை முன் பக்கமாக அப்படி நீட்டிங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ பின்னோக்கி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ கைகளுக்கு எளிய பயிற்சி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இப்பொழுது நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டு கையில் ரொம்ப அகலம் இல்லாமல் சும்மா லேசாக அப்படி அகலம் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருவோம். நம்ம எப்படி பாத்ரூம்லாம் போவோம்ல, அந்த நிலை தான். அப்படியே உட்காந்துட்டு இரண்டு கைகளையும் வச்சுக்கிட்டு இப்போ வந்து ரெண்டு தலையை வந்து எவ்வளோ தூரம் கீழே குனிய முடியுமோ குனிஞ்சு தரையை தொட முயற்சி பண்ணணும். ஆனால் தரையை தொடக்கூடாது.
எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. நன்றி ஆர்ஜே.
ஓய்வு. ஆசனத்தை மெதுவாக கழட்டி விட்டு சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு இரண்டு கைகளிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு மூச்சை நன்றாக இழுத்து மெதுவாக விட வேண்டும். மீ மூச்சை நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு ஐந்து முறை மட்டுமே. இப்பொழுது ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் நொணாப்பழம், அது வந்து காட்டு பக்கத்தில் நிறையா கிடக்கும். அது வந்து யாரும் நம்ம விரும்பி அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆனால் பலன்கள் வந்து ஏரா ஏராளமான பலன்கள் அதில் இருக்குது. அந்த நொணாப்பழத்தை வைத்து நோனின்னு ஒரு பழத்தில் ஜூஸ்லாம் தயார் பண்ணி நல்ல ரேட்டுக்கு விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதனோட பலன்களை இப்போ நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
நன்றி ஆர்ஜே அவர்களே.
ஆ நன்றி ஆர்ஜே, நீங்களே நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க. நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிடுறீங்க நிறைய விஷயங்களை. ரொம்ப நன்றி. இப்போ இந்த நுணாப்பழம், இப்போ நுணாப்பழம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நிறைய கிடைக்கும். சாதாரண சொல்லலாம் கிராமத்தில் ஆடு மாடுலாம் மேய்க்க போவாங்க. அதாவது போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய விளைஞ்சிருக்கும் அந்த பழம். நுணாப்பழம் வந்து நிறைய விளைஞ்சிருக்கும். அதாவது பழங்களை வந்து கிளிகள் மற்ற ப பறவைகள் சாப்பிடுதுன்னா அந்த பழம் வந்து மிகவும் சிறந்த பழம். இப்போ கொய்யா பழம் அந்தமாரி பழங்களை போய் விரும்பி சாப்பிடும். பழங்கள் அவ்வ வவ்வால் இதெல்லாம் விரும்பி சாப்பிடும். அப்போ அந்தமாரி பழங்களில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில் தான் இன்றைக்கி நுணாப்பழத்தை பற்றி சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நுணாப்பழத்தில் அவ்வளோ பெரிய விஷயங்களை செய்யக்கூடிய இந்த ஆசனத்துக்காகவும் சேர்ந்த பழமாக இருக்குது. மலச்சிக்கலை சரி செய்யும். இந்த நுணாப்பழம் வந்து மலச்சிக்கலை சரி செய்யும். அடி வயிற்றில் உள்ள களிமி போல் உள்ள கழிவுகள் ஒட்டியிருக்கும், கருப்பாக ஒட்டியிருக்கும். இந்த க இந்த நொணாப்பழம் போய் அதை நல்லா பிசைஞ்சு கழிவுகளை எடுத்துகிட்டு வந்துடும். இந்த நொணாப்பழம் கழிவுகளை நீக்கிடும். உடம்பை நோனிங்கிற டானிக்காக அதை பயன்படுத்தி மிகப்பெரிய சந்தையில் வியாபாரம் சொல்கிறோம் இல்லைங்களா, விற்பனை, அது மெருகூட்டப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. நோனிங்கிற அதை டானிக்காக அதை உற்பத்தி பண்ணி மிகப்பெரிய உடலுக்குள்ள டானிக்காக பயன்படுத்துகிறாங்க. அந்த விஷயத்தை செய்கிறாங்க. அதனால் இந்த நுணாப்பழங்கிறது மிகப்பெரிய விஷயத்தை செய்யுது. உடல் நல்லா சுறுசுறுப்படைய செய்யுது, மலச்சிக்கலை சரி செய்யுது. உடல் சுறுசுறுப்புனா பசியை கூட நீக்கக்கூடிய பழமாக இருக்கும். அதாவது கிராமத்தில் பார்த்திங்கன்னா பசிக்குதுன்னா எல்லாம் போய் வீட்டில் போய் சாப்பிட மாட்டாங்க. காலம்புற ஆடு விட்டு போகிறாங்க, மாடு விட்டு போகிறாங்கன்னா அவங்க போய் சாப்பிட்டு நல்ல சத்தான பழம். அதான் அதனால தான் அவங்களாம் நல்லா திடகாத்தமாக இருக்கிறதுக்கு காரணமும் நம்ம சூரிய ஒளியை, சூரிய ஒளி குளியல்னு சொல்லுவோம். அவங்க நிறைய சூரிய ஒளி நிறையா படுற படுற மாரி இருப்பாங்க. இந்த பழங்கள்லாம் சூரிய ஒளியில் பழுத்த பழங்கள். இதெல்லாம் நேரடியாக பழுக்கப்பட்ட பழங்கள். இந்த நோனிங்கிற நோனி பழங்கிற நுணா பழங்கிறது கிராமத்தில் எங்கள் நுணா பழம்னு சொல்லுவோம். கருப்பாக இருக்கும் அந்த பழம் பார்த்திங்கன்னா, கண்கள் மேலே இருக்கும். கண்களில் வந்து கண்கள் இருக்கும். அந்த ஒரு பழம் வெள்ளையாகவும் ரவுண்டில் கண் கண்ணாக இருக்கும். நல்ல விதைகள் நிறைய இருக்கும் அந்த பழத்துக்குள்ளார. க மிகவும் சிறந்த பழங்கள் அது. இந்த நுணா பழம் வந்து மிகப்பெரிய சத்தை உடம்புக்கு கொடுக்குது. மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய அந்த மலச்சிக்கலை சரி செய்யறதுனால தான் இந்த ஆசனத்தோட அந்த நுணா பழத்தை உங்களுக்கு சொல்லணும். நல்லா சத்தை குடிக்கக்கூடிய ஆசனம், சத்தை நல்லா உடம்புக்கு சத்தை கொடுக்கக்கூடிய ஆசனங்கிறனால இந்த நுணா பழத்தையும் உங்களுக்கு இந்த இடத்துல சொல்லி உங்களுக்கு விருப்பப்பட்டு இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். அதனால தான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த ஆசனங்கள் வந்து இந்த இந்த நுணா பழத்தை பற்றி இப்போ பார்த்துட்டோம். இந்த ஆசனங்களை பற்றி இப்போ உங்களுக்கு நிறைய மறுபடியும் ஆர்ஜி அவர்கள் உங்கள் விளக்கமாக அதை பற்றி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மஹதி ஸ்ரீ தினம்ஒருயோகா எப்போ வெளியேனா பிரம்ம முகூர்த்தம் காலை நேரத்தில் வெளியேறுகிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் காலை நேரத்தில் இந்த மஹதி ஸ்ரீ தினம்ஒருயோகா வெளியில் வருது. ஆனால் நீங்கள் நீங்கள் மட்டும் பார்த்து மகிழாமல் மற்றவங்களும் சொல்லுங்கள். உங்கள் உற்றா உறவினர் நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். இது அதாவது சர்க்கரை நோயை பற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி வரைய நீரிழிவு நோய் சர்க்கரை நோயை பற்றி அதிகமாக நாங்கள் நிறைய விஷயங்களை சொல்கிறது சர்க்கரை நோய்க்காக தான். இந்த ஆசனங்களில் நிறைய விஷயங்களை சொல்கிறது இந்த சர்க்கரை நோய், தைராய்டு, ஏன்னா மிகப்பெரிய மாபிய கொள்ளையாக இருக்குது இந்த சர்க்கரை நோய்ங்கிற விஷயம். அதாவது சர்க்கரை நோய் வந்து நோயே கிடையாது, சாதாரண ஒரு உழவு உடலில் உள்ள மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இந்த விஷயம். நோயின்னு நினச்சி அதை பெருசாக ஆக்கி அதை வந்து மனிதனோட இயல்பை மாற்றி அவனுக்கு அறுவை சிகிச்சையை பண்ணி காலை வெட்டி கையை வெட்டி தைராய்டாக இது டயாலிசிஸுங்க கொண்டு போய் இந்த விஷயங்கள்லாம் பண்ணி அவங்கள கொண்டு படுக்க வைக்கிறோம். அதனால மலச்சிக்கல் ஒரு பெரிய விஷயத்தை, இந்த மலச்சிக்கல்னால தான் இந்த விஷயங்கள் நடக்குது. இது எல்லாமே இந்த மலச்சிக்கலை சரி செய்து இந்த சர்க்கரை நோயை போக்க முடியும். மற்ற உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய ச சந்தை சந்தையாக இருக்கிற சர்க்கரை நோயை நீக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயத்தை தான் நாங்கள் அதுக்காக தான் நிறைய வீடியோவை இந்த எதெல்லாம் செஞ்சால் இந்த மலச்சிக்கல் சரியாக போகும். மலச்சிக்கல் சரியாகணும்னா என்ன, ஏன் சர்க்கரை நோய் வருது? கல்லீரல், கணையம், அந்த விஷயங்கள்லாம் செயல்படாமல் மண்ணீரல், க கல்லீரல், கணையம், மண்ணீரல் இதெல்லாம் அழு செயல்படாமல் இது பண்ணுறதுனால தான் இவ்வளோ விஷயம் நடக்குது. இதுக்கு காரணம் நம்ம உடல் உழைப்பு இல்லை. அந்த உடல் உழைப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த யோகா செய்யுங்க, அத்தனையும் சரியாயிடும்னு நாங்கள் சொல்கிறோம். இவ்வளோ விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். எங்களால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொண்டு போக முடியும்னு எங்களால் சொ சொல்ல முடியும். இவ்வளோ விஷயத்தை நாங்கள் பண்ணுறோம். அதனால் நீங்கள் யோசித்து இந்த வீடியோவை மற்றவங்களும் சொல்லுங்கள், உங்கள் உற்றா உறவினர் நண்பர்கள்லாம் சொல்லுங்கள். இதை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கணுன்னா, மஹதி ஸ்ரீ தினம்ஒருயோகா எப்படி லைக் பண்ணி ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், மற்றவங்களுக்கு சொல்லணும்னா ஈஸியாக யூடியூப் சர்ச்சில் போய் ஆங்கிலத்தில் சும்மா லெட்டரில் ஆங்கிலத்தில் சும்மா லெட்டரில் அடிக்கணும். அந்த எப்படி அடிக்கணும்னா அட்டு ஏ போட்டு ஒரு சுழிச்ச மாரி இருக்கும் இல்லையா, அதான் அட்டு. டெய்லி சிம்பிள் யோகா இடைவெளியே இல்லாமல் அடிச்சிங்கன்னா மஹதி ஸ்ரீ தினம் யோகாங்கிற உங்களுக்கு சேனலோட இது வந்துடும். அதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி இது பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இரநூறு வீடியோவுக்கு மேலே இதில் இரநூத்தி பத்து வீடியோவுக்கு மேலே இதில் இது வரைக்கும் போட்டிருக்கோம். அந்த இரநூத்தி பத்து வீடியோவில் நூற்றி ஐம்பதுக்கு மேலே வீடியோவாக முழு நேர வீடியோவாக போட்டிருக்கோம். அதாவது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு வரைக்கும் பதினஞ்சு நிமிஷம் கூட ஓடக்கூடிய வீடியோவாக தெளிவாக கொடுத்துருக்கோம். அத்தனை இதுக்கும் ஒவ்வொரு வீடியோவிலையும் உங்களுக்கு தேவையான ஆண்மை விருத்தியாக அதுக்கு தனியாக வீடியோ இருக்குது, உடல் சோர்வு இருக்கா அதை சரி பண்ணுற வீடியோ இருக்குது, கண் பார்வையாக அதுக்கு தனியாக வீடியோ இருக்குது. அவ்வளோ வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அனைத்து வீடியோவுமே ஒவ்வொரு விஷயத்தை செய்யுது. அதனால் அத்தனை வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் மட்டும் பார்த்து மகிழலாம், மற்றவங்களும் பார்த்து மகிழ் மகிழ்வதற்கு வாய்ப்பு கொடுங்க, மற்றவங்களும் சொல்லுங்கள். நன்றி. இப்போ ஆர்ஜி அவர்கள் ரெண்டாவது முறையாக அந்த மலாசனத்தை பற்றி உங்களுக்கு விளக்கமாக செய்து காட்டுவாங்க. அதன் பிறகு விள உங்களுக்கு அதன் விளக்கத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி. இறுதியாக நம்ம பார்ப்போம், மறுபடியும் பார்ப்போம். மீண்டும் வர்ணனையை நான் தொடர்றதை பார்ப்போம். நன்றி.
மலாசனம் மலாசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டாவது சுற்றுக்கு செல்வதற்கு முன்னால் சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்வோம். காலை அப்படி நேராக வச்சுட்டு முன்னோக்கி வளைச்சணும். அப்படியே முன்னோக்கி வளைக்கும்போது நார்மலாக இழுக்கப்படுகிறது. ஒரு ஐந்து எண்ணிக்கை, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பின்னோக்கி இப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ இரண்டு கைகளுக்கும் எளிய பயிற்சி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ ஆசன நிலைக்கு செல்கிறோம்.
காலை அப்படி சற்று ரொம்ப அகலம் இல்லாமல் அகலமாக வச்சுட்டு அப்படியே உட்காந்து இரண்டு கையிலும் பின்னோக்கி இப்படி கொண்டு வந்து தொடைக்கு அடி பக்கத்தில் வச்சு நல்லா கீழே குனிய முயற்சி பண்ணணும். ஆனால் தரையை தொடக்கூடாது.
ஆ எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. நன்றி ஆர்ஜே. ஆசனங்களை கலைத்துவிட்டு இயல்பு நிலைக்கு.
இரண்டு கைகளும் சின்மத்தில் வைத்துக்கொண்டு மூச்சை நன்றாக இழுத்து மெதுவாக விட வேண்டும். மூச்சை கவனிக்க வேண்டும். மலாசனம் இரண்டு சுற்றுகள் செய்து முடித்து விட்டோம். இப்பொழுது மலாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை நாம் இப்போ தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். நம்ம வந்து அப்படியே உட்காந்த நிலை, பாத்ரூம் போல பாத்ரூம் போவோம்ல, அந்த நிலையில் தான் உட்காடுறோம். அந்த நிலையில் உட்காரும்போது நம்ம வயிறெல்லாம் வந்து அமுக்கப்படுது. வயிறெல்லாம் அமுக்கப்படுது. வயிறு அமுக்கப்படுறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கப்படுகின்றன. அப்புறம் குனிஞ்சி இப்படி நல்லா இப்படி நல்லா இப்படி குனிகிறோமா, கழுத்து வந்து அமுக்குது. கழுத்து அமுக்கப்படுறதுனால் தைராய்டு பிரச்சனை தீர்க்கப்படுகின்றன. அப்புறம் வந்து தொடை தொடையெல்லாம் வந்து நல்லா தொடையில் வந்து நரம்பெலாம் இழுக்கப்படும். தொடை வந்து சில பேர்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் தொடை அதெல்லாம் குறைஞ்சி நல்லா ஒரு அழகான தோற்றம் கிடைக்கும். அப்புறம் வந்து மூட்டு மூட்டு பகுதி, இந்த ரெண்டு மூட்டு நல்லா அப்படி நல்லா பலம் பெறுகின்றன. சில பேருக்கு மூட்டு வலிலாம் இருக்கும். அந்த மூட்டு வலிலாம் இந்த ஆசனம் தொடர்ந்து செஞ்சு வந்தோம்னா அந்த மூட்டு வலிலாம் தொடர்ந்து குறைய ஆரம்பிச்சிடும். நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் எல்லாமே மேக்ஸிமம் கொடுக்கக்கூடிய ஆசனம் எல்லாமே இந்த சர்க்கரை வியாதி போகிறதுக்கு, இன்னொன்று வந்து தைராய்டு பிரச்சனை, இதுக்காக தான் நாங்கள் மெயினாக முக்கியமாக நாங்கள் பார்த்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். மலாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை மீண்டும் ஒரு முறை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். மலச்சிக்கல் சரி செய்யப்படுகின்றன. இந்த கீழே அப்படி குனிகிறோமா, அதனால் ஞாபக சக்தி, இந்த சின்ன வயசு பசங்களாம் நல்லா படிக்கிற பசங்களாம் இந்த ஆசனம் தொடர்ந்து பழகி வந்தோம்னா ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து நரம்புகளெல்லாம் நல்லா இழுக்கப்படுகிறது, நரம்பெல்லாம் பலம் பெறுகின்றன, முதுகு தண்டு வந்து பலம் பெறுகின்றன. மலாசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
அவர்களே, அருமையாக சொன்னீங்க. இப்போ அந்த மலாசனத்தை பற்றி அருமையான விளக்கம். உங்கள் வர்ணனையே அருமையாக இருக்குது. இப்போ வர்ணனையே அருமையாக இருக்குது. இந்த மல ஆசனம் மிகப்பெரிய விஷயம் என்ன செய்யுது? இந்த மலாசனம் செய்கிறதுனால மலச்சிக்கலை செய்யுது. மலச்சிக்கல் செஞ்சான்னா மலச்சிக்கல் தான் எனக்கு பெருஞ்சிக்கல். மனிதனுக்கு மலச்சிக்கல் என்று பெருஞ்சிக்கலாக இருக்குது. ஏன்னா யாரும் உடல் உழைப்பு இல்லை. நம்மள்ட்ட எல்லாரோட நிலையும் உடல் உழைப்பே இல்லை.
பீஸா பர்கர் அப்படின்னு மனநிலையில் எல்லோரும் போயிடுறோம். அதனால் நமக்கு என்ன மலச்சிக்கல் அதிகமாகி ஆஸ்பத்திரி போகிறோம், சர்க்கரை நோயை வாங்கிக்கிறோம், அதுக்கப்புறம் டயாலிசிஸ் அது இதுன்னு போய் ஆளு சீக்கிரமாக போய் சேர்ந்துடுறோம். சிறு வயது முடிய டயாலிசிஸ்ன்னு போயிடுறோம். என்ன காரணம்னா மலச்சிக்கல் ஏற்படுது, அதை கவனிக்காமலே விட்டுறாங்க அம்மா அப்பா. அதனால் ஏற்படுறது தான் இந்த டயாலிசிஸ் வரைக்கும் கொண்டு போய் ம இறுதியாக அவரை கொண்டு பயணத்தை அனுப்பி வச்சிடுறோம். அதனால் இந்த மலாசனம் பாருங்கள், மிகப்பெரிய விஷயத்தை செய்யக்கூடிய ஆசனம் இந்த மலாசனம். சாதாரண விஷயந்தான். தினமும் உட்காந்து, அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லாமல் நம்ம சாதாரண இந்திய நடைமுறையில் உட்காந்து போகிற டாய் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். மனிதனோட இயல்பான விஷயமே அதுதான். சாதாரண ம இந்த டீலாம் அந்த காலத்தில் டீ குடிக்கும்போது காஃபி குடிக்கும்போதெல்லாம் இப்படி தான் உட்காந்தே குடிச்சிருக்காங்க. மக்கள்லாம் ரொம்ப இயல்பாக இருந்திருக்காங்க வாழ்க்கையை. அதனால தான் அவங்களுக்கு எந்த வித நோயும் வராமல் நூறு ஆண்டு ஆண்டுகள் வாழ்ந்துருக்காங்க. இப்பயும் நம்ம நூறு ஆண்டுகள் வாழலாம். நாங்கள் சொல்கிறக்கூடிய யோகாசனங்களெல்லாம் செய்து இயற்கை உணவு முறைகள்லாம் பின்பற்றி நீங்கள் அருமையாக வாழ்ந்தீங்கன்னா நூறு ஆயுஸ் கண்டிப்பாக வாழ்ந்துடலாம். இதெல்லாம் சாத்தியம், கண்டிப்பாக சாத்தியமாக இருக்குது. இதற்கு எங்களோட உதாரணம், எங்களோட உதாரண புருஷன் அப்படின்னு சொல்ல ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்க ராமலிங்கம் ஐயா அவர்கள் தான். அவர் அவர் இந்த விஷயங்கள்லாம் செய்த பிறகு செய்து கொண்டு தான் இருக்கார். அவர் மற்றவங்களுக்கும் இதை சொல்கிறாரு. நாங்களும் அதை க பின்பற்றி நாங்களும் இந்த வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த வாழ்க்கையை. மற்றவங்களுக்கு யோகா மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுக்க போகிறோம். வரும் வரும் காலங்களில் உங்களுக்கு யோகா இல்லாமல் அந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் நாங்கள் வெளிப்படையாக உங்களுக்கு வெளிக்கொணர போகிறோம். இந்த மலாசனம் செய்கிறனால மலம் கட்டியிருக்க மலத்தை ஈஸியாக வெளில கொண்டு வந்து சேர்த்துருவோம். அப்புறம் மலாசனத்தில் அந்த உள்ளார ரத்தம் வர மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் சரி செய்து கட்டியாக பிடிச்சதெல்லாம் சரி செய்யும் போது கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கு இனிமா கேன் ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்தி மலம் கஷ்டமாக இருக்குன்னா மலம் ஆசனம் இனிமா கேன் பயன்படுத்தி அந்த ஈஸியாக எடுத்துடலாம். வய வயிறை வந்து எளிமையாக என்ன சொல்லலாம், குளிர்ச்சி அடை செய்யலாம். அதேமாரி செய்தும் எடுத்துக்கலாம், மலச்சிக்கலை சரி செஞ்சுக்கலாம். இந்த மலாசனத்தில் இடுப்பு இடுப்பு பகுதியெல்லாம் சரியாயிடும், மூட்டு வலிகள்லாம் சரியாயிடும், முதுகுத்தண்டு எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மி முதுகுத்தண்டு வலியெல்லாம் மிகவும் சரி செய்யக்கூடிய. அப்புறம் கண்ணுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும், கண்ணுக்கு ரத்த ஓட்டம் கண் பார்வையும் சரி செய்யக்கூடிய ஆசனமாக இது மிகப்பெரிய ஆசனமாக இருக்குது. இந்த மகதிஷ்டி தினமுறையாக நீங்கள் பார்த்து மகிழுங்க. நீங்கள் மட்டும் பார்த்து மகிழாம மற்றவங்களும் சொல்லுங்கள், நண்பர் உற்றார் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். இந்த மகதிஷ்டி தினமுறையாக நிறைய பேரை வச்சு எடுக்கிறோம். என்ன விஷயம்னா யார் யாரெல்லாம் என்ன ஆசனங்கள் செய்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு ஆளை கொண்டாந்து அதை வெளிப்படையாக உங்களுக்கு கொடுக்குறோம். மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட எண்ணமும். தினமும் இந்த மகதிஷ்டி தினமுறையாக பார்த்து மகிழுங்க. நீ மட்டும் பார்த்து மற்றவர்களும் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.